பாலக்கீரை பருப்பு கடையல் பண்ணுறதுக்காக ஒரு குக்கரில் கால் கப்பு பாசிப்பருப்பு எடுத்துருக்கிறேன், அதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு ரெண்டு மூணு தடவை தண்ணி ஊற்றி நல்லா அலசிடுங்க. நல்லா அலசிட்டு தண்ணியை வடித்து எடுத்துக்கோங்க. தண்ணியை வடித்து எடுத்ததுக்கப்புறமா இதில் நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அடுத்து நாலு பல் பூண்டு, அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நாலு விசில் வர வரைக்கும் வேக விட்டுருங்க. பருப்பு நல்லா வந்துருச்சு. ஆவி போனோடனே நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஒரு கரண்டியை வச்சு நல்லா கிண்டி விட்டிங்கன்னா பருப்பு நல்லா மசிஞ்சிரும். பாருங்கள், பருப்பு நல்லா மசிஞ்சிருச்சு. பாலக்கீரை ஒரு கட்டை நல்லா ரெண்டு மூணு தடவை அலசிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் சீரகம், கொஞ்சோண்டு கருவேப்பிலையை போட்டு தாளிச்சுக்கோங்க. பத்து சின்ன வெங்காயத்தை நீளமாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் கருவேப்பிலை எல்லாமே நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளி நல்லா வதங்குறதுக்காக ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கூட்டாக வதக்கிக்கோங்க. தக்காளியை நல்லா கூட்டாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம கழுவி வச்சுருக்கிற பாலக்கீரையை போட்டுட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கீரையை வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சுருந்த பாசிப்பருப்பை இதில் ஊற்றிடலாம். பாசிப்பருப்பை ஊற்றிட்டு இதை வந்து எல்லா பக்கமும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பயனுள்ள வீடியோஸை நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் போஸ்ட் பண்ணிட்டு வரோம். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் சீரகத்தூள் போட்டுக்கோங்க. சீரகத்தூள் போட்டு பண்ணுறப்ப இது டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். கீரையை கொஞ்சம் நேரம் வேக விட்டுருங்க. கீரை நல்லா வேகணும். கீரை நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலையை தூவி விட்டுட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த பாலக்கீரை பருப்பு கூட்டை வந்து சாதத்தோடு சாப்பிட்றப்ப நெய் போட்டுட்டு இதை ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோ எங்களோட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.